ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில என்னதான் ஆண்டவர் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், அந்த திட்டத்தை எப்படி நிறைவேற்ற போறாரு எனக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கீங்களா? இந்த நாட்கள்ல அவர் உங்களுக்கென்று சொல்லி ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டம் மறைவானதாய் காணப்படுகிறது. அந்த திட்டத்தை அவர் நேர்த்தியாய் செயல்படுத்த போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. யோபு 29ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது. தேவனுடைய ரகசிய திட்டங்கள் உங்களுடைய குடும்பத்தின் மேல இன்றைக்கு காணப்படுகிறது. ஆம், தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது என்று சொல்லி யோபு அங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம், பிரியமான சகோதரனே சகோதரியே, யோபு ஒரு பெரிய பணக்காரனாய் இருந்தான். அவன் உத்தமமாய் கர்த்தருக்கு பிரியமுள்ளவனாய் நடந்து கொண்டான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில என்ன காரியம் நடக்க போகிறது என்று சொல்லி அவனுக்கு தெரியவில்லை. அதான் ரகசிய செயல். அது யாருக்கு தெரியாத ஒரு செயல் கர்த்தருடைய கரத்திலிருந்து அவனுக்கு கடந்து வருகிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய குடும்பத்திலும் கூட ஆண்டவர் நம்முடைய குடும்பத்தை எப்படி வழி நடத்த வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி நம்முடைய குடும்பத்திற்காக ஒரு திட்டத்தை அவர் ரகசியமாய் வைத்திருக்கிறார். அந்த காரியங்கள் இந்த நாட்கள் நமக்கு வெளிப்படாமல் காணப்படலாம். ஆனால் அந்த திட்டங்களை அவர் சரியாய் செயல்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்ன வைத்திருக்கிறார் என்று தெரியவில்லையே, என் கணவனுடைய வாழ்க்கையில என்ன வைத்திருக்கிறார் என்று தெரியவில்லையே, என் மனைவியை குறித்து ஆண்டவர் என்ன வைத்திருக்கிறார் என்று தெரியவில்லையே என்று சொல்லி நீங்க யோசிக்கிறீங்களா? இந்த குடும்பம் பிரிந்து கிடக்கிறது, எப்போது எங்க குடும்பம் கட்டப்படும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? இந்த நாள்ல ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, என்னுடைய ரகசிய செயல் உன்னுடைய குடாரத்தின் மேல் இருக்கிறது, உன் குடும்பத்தின் மேல் இருக்கிறது. அந்த ரகசிய செயல் யோபுடைய வாழ்க்கையில அந்த கூடாரத்தின் மேல் இருந்தபடியினாலதான் அந்த யோபுடைய வாழ்க்கையில ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொண்டான். ஆம், பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய ரகசிய செயல்கள், மகத்துவமான செயல்கள் உன் குடும்பத்தின் மேல இருக்கிறது, உன் பிள்ளைகள் மேல இருக்கிறது. இன்றைக்கு வெறுமையாய் தெரியலாம், ஆனா அந்த ரகசிய செயல் வெளிப்படும் போது ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ளுவீங்க. இன்னைக்கு வெறுமையான பாத்திரமா இருக்கலாம், ஆனா அந்த வெளிப்படும் போது உங்களுடைய குடும்பம் நிரம்பி வழிகிற பாத்திரமாய் காணப்பட போகிறது. இன்னைக்கு ஒருத்தருக்குமே செய்ய முடியலன்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். நீங்கள் அநேகருக்கு கொடுக்கும்படியாக ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதித்து நிரம்பி வழிகிற பாத்திரமாய் உங்களை மாற்றப் போகிறார். பயப்படாதீங்க. இந்த நாளில அந்த ரகசிய செயல் உங்களுடைய கூடாரத்தின் மேல் இருக்கிறபடியினால ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்று ஆண்டவர் உங்களை உயர்த்தி மகிமைப்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே.
உம்முடைய ரகசிய ஆசீர்வாதங்கள் உம்முடைய பிள்ளைகளுடைய கூடாரத்திற்குள்ளாய் கடந்து வர போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. இந்த நாள்ல உம்முடைய பிள்ளைகள் எடுத்த காரியத்திலே வெற்றி பெற உதவி செய்யுங்க. எந்தெந்த குடும்பங்களில் துக்கத்தோடு துயரத்தோடு வெறுமையா இருக்கிறார்களோ அந்த குடும்பத்தின் மேல இந்த ரகசிய ஆசீர்வாதங்களை பொழிய பண்ணி நீர் அவர்களை கனப்படுத்த போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளிலும் தகப்பனே ஆண்டவரே, திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்வேன் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி ஆண்டவரே நாங்கள் அவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்து அவர்களை கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமீன்.